நான்கு நாட்கள் வங்கி சேவை முடக்கம், பொதுமக்கள் உஷார். இது சார்ந்து விவரங்களை பார்க்கலாம். பொதுத்துறை வங்கிகளில் காலியாக உள்ள அனைத்து பணியிடங்களையும் நிரப்புவது உட்பட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி ஒன்பது வங்கி ஊழியர்கள் சங்கத்தின் உயரிய அமைப்பான வங்கி சங்கங்கள் ஐக்கிய கூட்டமைப்பு அண்மையில் வேலைநிறுத்த போராட்ட நோட்டீஸை அறிவித்திருந்தது. இதனையடுத்து வங்கி ஊழியர்கள் சங்கங்களின் ஐக்கிய கூட்டமைப்பை பேச்சுவார்த்தைக்கு இந்திய வங்கிகள் சங்கம் அழைத்தது. திட்டமிட்டபடி இரண்டு தரப்பும் பேச்சுவார்த்தை நடத்தியது. அப்போது பணியாளர் பற்றாக்குறையை நிவர்த்தி செய்யவும் பணிச்சுமையை குறைக்கவும் அனைத்து காலியாக உள்ள அனைத்து பணியிடங்களுக்கும் பணியாளர்களை பணியமர்த்த வேண்டும், பணி பாதுகாப்பு மற்றும் நியாயமான ஊதியத்தை வழங்க அனைத்து தற்காலிக ஊழியர்களையும் முறைப்படுத்த வேண்டும், பணி வாழ்க்கை சமநிலையை மேம்படுத்த வாரத்திற்கு ஐந்து நாட்கள் வேலையினை செயல்படுத்த வேண்டும், பொதுத்துறை வங்கிகளில் போதுமான பிரதிநிதித்துவத்தை உறுதி செய்வதற்காக பணியாளர்கள் மற்றும் அதிகாரி இயக்குனர் பதவிகளை நிரப்புதல் வேண்டும், கிராஜுவிட்டி உச்சவரம்பை ரூபாய் இருபத்தைந்து லட்சமாக உயர்த்தி அதனை அரசு ஊழியர்களின் சலுகையுடன் இணைக்க வேண்டும், ஊழியர்களுக்கு நிதி நிறு நிவாரணம் வழங்க வருமான வரியிலிருந்து கிராஜுவிட்டிக்கு விலக்களிக்க வேண்டும், வாடிக்கையாளர்களின் தாக்குதல் மற்றும் துஷ்பிரயோகத்திற்கு எதிராக வங்கி அதிகாரிகள் மற்றும் பணியாளர்களின் பாதுகாப்புக்கு நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும், வங்கித்துறையில் நியாயமற்ற தொழிலாளர் நடைமுறைகளை முடிவுக்கு கொண்டு வர வேண்டும், வங்கிகளில் நிரந்தர வேலைகளை அவுட்சோர்சிங் செய்வதை நிறுத்த வேண்டும், வங்கி ஊழியர்களுக்கான வேலைவாய்ப்பை பாதுகாக்க வேண்டும் என்பது உட்பட பனிரெண்டு அம்ச கோரிக்கைகளை வங்கி சங்கங்கள் ஐக்கிய கூட்டமைப்பு முன்வைத்தது. ஆனால் பல கோரிக்கைகளை வங்கிகள் சங்கம் ஏற்கவில்லை என்று தகவல்கள் வெளியானது. இதனையடுத்து வங்கிகள் சங்கத்துடன் நடந்த பேச்சுவார்த்தை தோல்வியடைந்ததாக வங்கி சங்கங்கள் ஐக்கிய கூட்டமைப்பு அறிவித்தது. இதனையடுத்து போராட்டம் திட்டமிட்டபடி நடக்கும் என்று அறிவித்துள்ளது. வங்கிகள் சங்கங்கள் ஐக்கிய கூட்டமைப்பின் பொதுச் செயலாளர் எல். சந்திரசேகர் கூறுகையில், திட்டமிட்டபடி இருபத்தி நான்கு மற்றும் இருபத்தி ஐந்தாம் தேதிகளில் நாடு தழுவிய இரண்டு நாள் வங்கி ஊழியர்கள் வேலைநிறுத்தம் நடைபெறும் என்று தெரிவித்துள்ளார். வங்கி ஊழியர்களின் வேலைநிறுத்தம் காரணமாக ஒட்டுமொத்தமாக நான்கு நாட்கள் வங்கி சேவைகள் முடங்கும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. மாதத்தின் நான்காவது சனிக்கிழமை வரும் இருபத்தி இரண்டாம் தேதி நாளை வருகிறது. சனிக்கிழமை வந்து வங்கிகளுக்கு விடுமுறை. அதே போல் அதற்கு அடுத்த நாள் இருபத்தி மூன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வங்கிகளுக்கு விடுமுறை. அதனையடுத்து இருபத்தி நான்கு மற்றும் இருபத்தைந்தாம் தேதிகளில் வங்கி ஊழியர்கள் வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபடுவதாக அறிவித்திருப்பதால் தொடர்ச்சியாக நான்கு நாட்கள் வங்கி சேவை பாதிக்கப்படும். எனவே பொதுமக்கள் வங்கி சேவைகளை பெறுவதற்கு முன்கூட்டியே திட்டமிட்டு செயல்படுவது நல்லது. ஏதேனும் அவசர பணிகள் வந்து இருந்தால் இன்று வந்து முடித்துக்கொள்வது நல்லது. ஏனென்றால் நாளை முதல் தொடர்ந்து நான்கு நாட்கள் வந்து வங்கி சேவைகள் முடங்கும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. இந்த வீடியோ சார்ந்த உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.